புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடித்த ஒரு படம், அதுக்கு எல்லாமே முடிஞ்சு போச்சுங்க. தலைப்பு வைக்கணும். தலைப்பு வைக்கிற போது ப்ரொடியூசர்லாம் எல்லாம் சேர்ந்து டைரக்டர்லாம் சேர்ந்து வச்சுட்டாங்க, நல்லதுக்கு காலம் இல்லைன்னு வச்சுட்டாங்க. ஆனால் ராத்திரி பூரா தூங்கலையாம் எம்ஜிஆர். காலையில் வந்து 10 மணிக்கு மேலே எல்லாரையும் கூப்பிட்டு சொன்னால், டைட்டில் நல்லா இல்லை, ஒரு மாதிரியாக இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட் ஷோ பார்த்துட்டு ஜனங்க வெளியில் வருவாங்க, செகண்ட் ஷோவுக்கு போவான். சில பேர் படத்துக்கு பேர் தெரியாமல் தான் வருவான் நிறைய பேர். அப்படி வரும்போது என்ன படம் நல்லா இருந்ததாப்பா, என்ன படம் பார்த்துட்டு வந்தேன், நல்லதுக்கு காலம் இல்லை அப்படின்னா அது எதிர்மறை சிந்தனையாக தெரியுது. அதனால் அதை உடன் நேர்மறை சிந்தனைக்கு மாற்றினா நல்லா இருக்கும்னார். அப்போ என்ன படத்துக்கு என்ன பேர் வைக்கலாம்? நல்லவன் வாழ்வான். என்ன படம் பார்த்தீங்க? நல்லவன் வாழ்வான்பா அப்படின்னா அவனுக்கு ஒரு தெம்பு, மகிழ்ச்சி. அவன் கெட்டவனாக இருந்தாலும் நல்லவனாக மாறுவதற்கு ஒரு வாய்ப்பு அதில் வருது. அதனால் வார்த்தைகள் என்பது பலம், வார்த்தைகள் என்பது பலவீனம்.